வைக்கும் போது ஒரு சில சமயங்கள்ல அந்த பால் திரிதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா அது நல்லதா கெட்டதா பால் ஊத்தி பொங்கல் வைக்கிறது பால் ஊத்தி பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் அந்த பொங்கல் பொங்கி வருது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் கிடையாது அதாவது பால் அப்படின்னாலே இயற்கையாகவே பால் வந்து எரும பாலாக இருந்தாலும் மாட்டு பாலாக இருந்தாலும் அந்த பால் வந்து இயற்கையாகவே பொங்கி வரக்கூடிய பொங்கும் தன்மை பாலுக்கு இருக்குது அப்படிங்கிறது வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே எல்லா குடும்பங்கள்லேயும் ஒரு வழக்கம் இருக்கும் எந்த ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க பொங்கல் வச்சு அப்படி பொங்கல் வைக்கும்போது ஒரு சில சமயங்களில் அந்த பால் திரிதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா ஸோ அப்படி நடந்தால் அதுக்கு அது நல்லதா கெட்டதா கெட்டதுன்னா அதுக்கு என்ன பரிகாரம் பொதுவாகவே ஒரு மனுஷாளுக்கு ஒரு குடும்பத்திற்கு சொல்ல முடியாத சோதனை வெல்ல முடியாத வேதனை தேவையில்லாத கஷ்டங்கள் எதிர்பாராத நஷ்டங்கள் வரும் பொழுது இந்த உலகத்தில் யாருமே இல்லாத பட்சத்தில் குலதெய்வத்தை மட்டுமே நம்பி ஒரு பொங்கல் வைக்கிறது ஒரு குலதெய்வத்தை வந்து நமஸ்காரம் பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எந்த மாதிரியான வினைகள் இருந்தாலும் எந்த மாதிரியான திஸ்டிகள் இருந்தாலும் குலதெய்வத்து கோயிலில் ஒரு பொங்கல் வச்சோம் அப்படின்னா அல்லது பொங்கல் வச்சு சாமி மூட்டம் அப்படின்னா அந்த மாதிரி கஷ்டம் அல்லது திஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து ஓரளவு தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதி நமக்கு இயற்கையாகவே கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு சுலபமான விதியாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிப்பட்ட அந்த பொங்கல் வைக்கல வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாகவே பொங்கல் வைக்க கொண்டு போகக்கூடிய அந்த பொங்கல் பானை இருக்கு இல்லையா குலதெய்வத்து கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகும் பொழுதோ அல்லது பொதுவாகவே நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து பொங்கல் வைக்கும் பொழுதோ பொங்கல் பானையை குப்பரை கமிட்டி எடுத்துகிட்டு போகக்கூடாது இப்போ உங்களுடைய வீடு எங்கே இருக்குதோ உங்களுடைய வீட்டிலிருந்து குலதெய்வம் அப்படிங்கிறது சில நூறு மைல்களுக்கு குறிப்பிட்ட கப்பால் இருந்துகிட்டு இருக்கோம் அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது அல்லது வெளியூர் போகும் பொழுது அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போகும் எடுத்து செல்லக்கூடிய பொங்கல் ஜாமானில் இந்த பொங்கல் பானை என்று சொல்லக்கூடிய அந்த பொங்கல் தவளை வந்து குப்பரை கமுத்தாமல் நேர்முகமாக கொண்டு செல்வது மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்தை குலதெய்வ சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அதே மாதிரி அந்த குலதெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மளிகை ஜாமான் அப்படிங்கிறத விட அந்த பொங்கல் ஜாமான் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா அந்த பொங்கல் ஜாமானை கால் படாத இடத்துல நீங்கள் வந்து காரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்த உயரத்தில் அந்த பொங்கல் ஜாமான் வச்சு எடுத்துகிட்டு போகிறது மிக மிக நல்லதாக இருந்துட்டு இருக்கும் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா சில பேர் காரில் வந்து சீட்டில் நாம உட்காந்துருப்போம் ஆனால் இந்த பொங்கல் ஜாமான் சம்மந்தப்பட்ட சுவாமி பூஜை சாமான்களை காலு கடியில் போட்டு உட்காரக்கூடிய காரில் இடம் இல்லாத ஒரே காரணத்துக்காக காலு கடியில் போட்டு இருக்கக்கூடிய சூழல் ஒரு சில பேர் கையாளக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படி இல்லாமல் அதற்குன்னு ஒரு மகத்துவத்தை அதற்குன்னு ஒரு மரியாதையோடு எடுத்து செல்வது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும் அடுத்து நீங்கள் கேள்வியில் கேட்ட மாதிரி பொங்கல் வைக்கும் பொழுது அந்த பொங்கல் பானையில் பால் ஊற்றும் பொழுது அந்த பால் திரிஞ்சு போச்சு அப்படின்னா கெட்டு போச்சு அப்படின்னா ஏதாவது கெட்டதான்னு கேட்டிருக்கீங்க இந்த கேள்வி நிறைய பேர் நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு ராஜயோகம் டிவி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் நிறைய பேர் ரொம்ப நாளாக இருக்கிறீங்க அதாவது இதுக்கு வந்து உண்மையான பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு இருக்குது எந்த ஒரு பொங்கல் வச்சாலும் பொங்கல் அப்படிங்கிறது வந்து பச்சை தண்ணியில் தான் வைக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது பால் ஊற்றி பொங்கல் வைக்கிறது பால் ஊற்றி பொங்கல் வச்சதுக்கப்புறம் அந்த பொங்கல் பொங்கி வருது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் கிடையாது அதாவது பால் அப்படின்னாலே இயற்கையாகவே பால் வந்து எரும பாலாக இருந்தாலும் மாட்டுப்பாலாக இருந்தாலும் அந்த பால் வந்து இயற்கையாகவே பொங்கி வரக்கூடிய பொங்கும் தன்மை பாலுக்கு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம் அதனால் நீங்கள் பாலை ஊற்றி காய்ச்சி பொங்கல் வச்சு அது பொங்கி வந்தது அப்படின்னா அது பொங்கல் கிடையாது ஆனால் பச்சை தண்ணி வந்து பால் இயற்கையாகவே பொங்கக்கூடிய பொங்கும் தன்மை உடையது பச்சை தண்ணி வந்து நீங்கள் என்ன பண்ணினாலும் பொங்கி வராது ஆனால் அந்த பச்சை தண்ணீரை வந்து பொங்கல் வைக்கக்கூடிய அந்த பச்சரிசியில் கலந்து அந்த பச்சரிசியிலிருந்து கலந்து அந்த தண்ணீரை எடுத்து பொங்கல் பானையில் ஊற்றி அந்த பொங்கல் பானைக்கு முன்னாடி நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி விறகு வச்சு அந்த அடுப்பை எரித்து அந்த அடுப்பை எரிக்கும் பொழுது முழுக்க முழுக்க உங்களுடைய குலதெய்வத்தை நாமாவளியை சொல்கிறது அல்லது குடும்பத்தை கஷ்டத்தை சொல்கிறது அல்லது குலதெய்வத்தை நினச்சி நமஸ்காரம் பண்ணி வேண்டும் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு பொழுது அந்த நெருப்பில் சூடு ஏற அந்த பச்சை தண்ணி காஞ்சு பொங்கி வரும் அதுதான் உண்மையான பொங்கல் நான் திரும்பவும் சொல்றேன் பால் பொங்கி வருவதில் பெரிய அதிசயமே கிடையாது ஆனால் பச்சை தண்ணி பொங்கி வருவதுதான் மிகப்பெரிய அதிசயமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது அந்த பச்சை தண்ணீரை பச்சரிசியில் கலந்து அந்த தண்ணீரை வந்து பித்தளை அல்லது மண்பானை பானையில் ஊற்றி வச்சு அதுக்கு நெருப்பு கொடுக்கும் பொழுது சூடுபடுத்தும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது பொங்கி வரும் இல்லையா அதுதான் உண்மையான பொங்கல் அப்படி பொங்கி வரக்கூடிய அந்த பொங்கல் வந்து கிழக்கு முகமாக விழுந்தது அப்படின்னா வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடியது குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம் பீடைகள் விளக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதே பொங்கல் வடக்கு முகமாக நோக்கி பொங்குச்சு அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய வரவுகள் கிடைக்கக்கூடியது குபேர சம்பத்து அப்படிங்கிற விஷயம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அதே பொங்கல் மேற்கு முகமாக பொங்குச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடியது கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடியது உங்களுடைய வீட்டுக்கு பகிர்ந்து இருக்கக்கூடிய மற்றொரு வீடு அல்லது அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும் குறிப்பாக பில்லி சூன்யம் மாந்திரக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய தருணங்கள் உருவாகும் அதே பொங்கல் தெற்கு முகமாக பொங்கச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மறைமுகமான எதிர்பெந்துட்டு இருக்குது அதாவது சொந்த பந்தங்களில் கூட பழகுறவங்களில் யாரை நல்லவங்க நம்புறீங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு மறைமுகமான கெடுதல் விஷயத்தை உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய விஷயம் தான் இந்த தெற்கு பார்த்து பொங்கக்கூடிய பொங்கல் சம்மந்தப்பட்ட தன்மையில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஆக இந்த பொங்கல் பொங்கி வருவதிலேயே இவ்வளவு ஒரு சகுணங்கள் இவ்வளவு ஒரு ஒரு பிரசன்ன பானைகள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் அதனால் பொங்கல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக மண் பானையை உபயோகப்படுத்துவது நல்லது மண் பானை கிடைக்காதவங்க சந்தர்ப்பம் இல்லாதவங்க தாராளமாக பித்தளை பானையை வந்து உபயோகப்படுத்தலாம் சிறிய அளவில் வந்து பித்தளை சொம்பு வந்து உபயோகப்படுத்தலாம் பொங்கல் சொம்பு பொங்கல் பானை என்று சொல்லுகிற அந்த பொங்கலுக்கு வந்து அந்த மாதிரியான பித்தளை சம்மந்தப்பட்ட பாத்திரங்களை வந்து பயன்படுத்தலாம் ஆனால் எக்காரத்தை கொண்டும் பால் ஊற்றி பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பொங்கல் சம்பந்தப்பட்ட சாஸ்திரத்தில் சொல்லப்படவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு முக்கியப்படுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு சில குடும்பங்களில் ஒரு சில பெரியவங்க மாமியார் போன்ற வாழ்ந்து முடித்தவங்க வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு பொங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தாராளமாக அதாவது தன்னுடைய குடும்பத்துக்கு பொங்கலில் நல்ல சகுனம் வரணுங்கிறதுக்காக கண்டிப்பாக பசும்பாலை ஊற்றி அந்த பாலை பொங்க வச்சு பொங்கல் சீக்கிரமே பொங்கி வந்துருச்சு நானும் பொங்க வச்சேன் மருமகளும் பொங்க வச்சாங்க நான் வச்ச பொங்கல் தான் முதல்ல பொங்கி வந்ததுன்னா வந்து மறைமுகமாக பாலை ஊற்றி பொங்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சிகளும் சூட்சி இந்த காலத்தில் இருந்துகிட்டு இருக்குது ஆனால் வெகிலியாக இருக்கக்கூடிய மருமகள் வந்து எதுவுமே தெரியாமல் முத முதன்னு பொங்க வைக்கும் பொழுது பச்சை தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அந்த பச்சை தண்ணி பொங்கி வருமான்னு வந்து கடவுளை நம்பி உட்கார்ந்துருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பச்சை தண்ணியும் பொங்கி வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஆனால் பாலுக்கு அப்புறம் தான் பச்சை தண்ணி பொங்கி வருது ஆனால் முதல்ல பால் பொங்கினதுக்கப்புறம் அதாவது மாமியாக வச்ச பொங்கல் நல்லா இருந்துகிட்டு இருந்தது நம்ம வச்ச பொங்கல் பொங்கி சொல்லி அப்படின்னு நீங்கள் தேவையில்லாமல் பதட்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் சாமியார் மட்டுமில்லை மாமியாருக்கு கூட சூட்சமம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தெய்வத்தை நம்பி கடவுளை நம்பி வைக்கக்கூடிய அந்த பொங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம் சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு குடி போகும் பொழுது பால் காய்ச்ச போகிறோம் இல்லையா அப்படி பால் பாக்கெட் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா ஏன்னா இப்போ வந்து பசும்பால் கிடைக்குது அப்படிங்கிறத விட பாக்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்தான் பால் வாங்கிட்டு இருக்கிறோம் அந்த பாக்கெட் பால் வாங்கிட்டு போகும்போது கூட அந்த பால் உடஞ்சு போச்சு கண்டிப்பாக அந்த வீடு குடிபோவது ஆகாதுங்கிற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் குலதெய்வத்து கோயிலில் பொங்கல் வச்சு தான் தெரியணும்னு கிடையாது சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு குடி போகும் பொழுது கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே சென்னையில் வந்து ஒருவர் வந்து பால் மிகப்பெரிய வசதி படைத்தவர் மிகப்பெரிய அதிகாரத்தில் உள்ளவர் மிகப்பெரிய அரசியலில் வந்து மிக உயர்தர பதவியில் உள்ளவர் அவர் வந்து இந்த மாதிரி பால் காய்ச்சும்போது அவருடைய காரில் நானும் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பால் பாக்கெட் உடஞ்சதுக்கப்புறம் இந்த பால் காய்ச்சறதை நான் காய்ச்ச மாட்டேன் சார் இது வேண்டாங்க கெட்ட சகனம் அவசர குணம்னு சொல்லியிருந்தோம் ஆனால் அவர் உயர்ந்த பதவியில் இருக்கிறதுனால செல்வ செழிப்பு அதிகாரம் பலம் அரசியல் பலம் அதிகமாக இருக்கிறதுனால அதை பெருசாக எடுத்துக்கல இந்த மாதிரி வீடு கிடைக்காதுங்க இந்த மாதிரி வீடு கிடைக்கிது அதாவது ரூபா இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சுமார் எண்பத்தையாயிரம் ரூபாயில் வாடகை வீடு பார்த்ததுனால அவர் அந்த வீட்டை வந்து அதாவது பால் காய்ச்சலை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கோ தள்ளி வைக்கிறதுக்கோ அவருக்கு விருப்பம் இல்லை பால் காய்ச்சல் காசுனார் என்னை பொறுத்தளவுக்கு அளவுக்கு அந்த பால் காய்ச்சுவது சரி வராதுன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் அந்த பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு குடி போனதுக்கு அப்புறம் மூன்றே மாதத்துக்குள்ளே அவர் சிறைவாசம் போகக்கூடிய அளவுக்கு அவமானப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அருகதை நடந்தது அப்படிங்கிறத இந்த சிறிய பால் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம் அதனால பிரசன்னம் அப்படிங்கறத சோழி போட்டு பார்க்குறத விட உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரசன்னங்கள் தானாகவே கிடைக்குது அப்படிங்கிறது தாற்பரியமான உண்மை அதனால குலதெய்வத்து கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் ஆனால் எங்க போய் பொங்கல் வச்சாலும் அந்த பொங்கல்ல வந்து நீங்கள் பச்சை தண்ணி தான் பொங்கல் வைக்கணுமே தவிர்த்து பால் ஊற்றி பொங்கல் வைக்கக்கூடாது சாஸ்திரத்துல சொல்லுவாங்க பட்டி வெறுகி பால் பானை சொல்லுவாங்க அதனுடைய என்ன அர்த்தம் பச்சை தண்ணியை ஊற்றி பொங்கல் வச்சாலும் அதில் வந்து பொங்கி வரணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அந்த காலத்தில் நல்லதங்கால் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உத்தம பத்தினி தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய தியாகமாக இருந்து அவங்க வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படும் பொழுது பச்சை வாழ மட்டையை வந்து நெருப்பில் வச்சால் கூட அந்த பச்சை வாழ மட்டை கூட நின்றிஞ்சு பத்தினி என்ற விஷயத்தை புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையோடு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது இது பத்தினிக்காக மட்டுமல்ல உண்மையாலுமே கஷ்டப்பட்டவங்க உண்மையாலுமே நல்லவங்களா உள்ளவங்க உண்மையாலுமே நல்லவங்களா இருந்த அவமானப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல வெகுமானம் இந்த பூமியில் உண்டு பிரபஞ்சத்தில் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் நிச்சயப்படுத்தி சொல்லியிருக்குது இந்த உலகத்தில் எவ்வளவோ கெட்டவங்கள்லாம் பிழைக்கிற இந்த பிரபஞ்சத்தில் நல்லவங்க ஏன் பிழைக்க முடியாமல் போகும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆறுதலாக அதே சமயத்தில் ஆன்மீகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி சார் ஒரு சாதாரண பொங்கல் வைக்கிறதுல இவ்வளவு சூட்சமங்கள் இருக்குங்கிறது நீங்கள் சொல்றதுல தெளிவாக புரியுது அதுவும் அந்த மாமியார் மருமகள் விஷயங்கள்லாம் சொன்னது வந்து ரொம்பவே யதார்த்தமாகவும் நகைச்சுவையாவும் இருந்தது சார் ரொம்ப நன்றி சார் நேர்களே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம் மேலும் மற்ற ஒரு புதுமையான ஆன்மீக தகவலுடன் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் நன்றி